ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி beetroot chutney எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த beetroot chutney நீங்கள் ர இட்லி, தோசை, ரைஸ் கூட தொட்டுக்கலாம். செம டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அளவெல்லாம் மென்ஷன் பண்ணிருக்கேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்குது, அதை நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக வறுங்க போதும், ஏன்னா எல்லாம் சேர்த்து ஒன்றா தான் வதக்க போகிறோம். இது லாஸ்ட் வரையும் இருக்கிறதுனால நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு அடுத்தடுத்த பொருட்களை போட்டு வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனாக சம அளவு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்புக்கு உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லையா, கடலப்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். போட்டு லைட்டாக வதங்கின பிறகு அடுத்தது மூணு பல் பூண்டு, ரெண்டு இஞ்சி துண்டு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் இருக்குது, அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் லைட்டாக வறுத்தாலே போதும். ரொம்ப கருக வச்சிட்டிங்கன்னா அப்புறம் லாஸ்ட்டாக ரொம்ப கருகி போய்டும், நல்லா நல்லா இருக்காது உளுத்தம்பருப்பு. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் வறுத்த பிறகு ஒரு டீஸ்பூன் தனியா, கொத்தமல்லி விதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கொத்தமல்லி, ஜீரகம், பூண்டு, இஞ்சியெல்லாம் இந்த சட்னிக்கு செம டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வாசனையும் கொடுக்கும், ரொம்ப ஹெல்த்தும் கூட இந்த chutney. அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு கப் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கப் நான் உரிச்சு வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம், அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு காய்ந்த மிளகாய் ஒரு ஒம்பது இருக்கும், அதை நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி போட்டிருக்கோம், பூண்டு போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், எல்லாம் கொஞ்சம் காரம் தகுந்த பொருள் தான் அது எல்லாமே. அதனால நீங்கள் வந்து காய்ந்த மிளகாய் பார்த்து போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு கருவேப்பிலை நல்லா வாசனை கொடுக்கும், ரொம்ப ஹெல்த்தும் கூட, ஒரு ஹெல்த்தி chutney இது. நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு beetroot கட் பண்ணி நைஸாக வச்சுருக்கேன், ஒரு கப்பு, அதை ஆட் பண்ணிக்கலாம்.
beetroot நல்லா வதங்கணும். beetroot நல்லா வதங்கி சுருங்கி வர நேரத்தில் நீங்கள் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருங்கி வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா இதே மாதிரி வதங்கணும். வதங்கின பிறகு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் கப் நான் போட்டிருக்கேன். ஆஃப் கப் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் வந்து புளி வந்து லெமன் சைஸில் பாதி நான் போட்டிருக்கேன். ஆற வச்ச பிறகு ஒரு ஜாரில் எடுத்து வச்சுட்டு அதில் புளி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா beetroot chutney ரெடி. இது ரைஸ் கூட சாப்பிட்லாம், போட்டு துவையலாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.